Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வீடியோ நம்ம ஏற்கனவே விதை போட்டிருந்தோம் இல்லையா லாஸ்ட் வீடியோவில், அந்த வீடி அந்த விதை போட்ட செடிகள்லாம் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நம்ம வெண்டைக்காய், பாவக்காய், அப்புறம் செடி பீன்ஸ், சுரக்காய், அப்புறம் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் விதை போட்டிருந்தோம் இல்லையா. அந்த வீடியோவோட லிங்க்கு வந்து ஐ பட்டன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அந்த அதை அந்த செடியெல்லாம் எப்படி வந் விதை போட்டு எல்லாம் நல்லா முளைச்சிருச்சு மாற்றி வைக்கிறது எல்லாமே தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you. First மஞ்சளே பார்ப்போம். கஸ்தூரி மஞ்சள் ஒரு மாதம் கழித்து இப்போ தான் குட்டியோண்டு துளிர் விட ஆரம்பிச்சிருக்கு. லைட்டாக இப்போ தான் வந்துட்டுருக்கு. விதைகள் போட்ட ட்ரேயோ இல்லைன்னா எந்த குட்டி குட்டி தொட்டி எதுவாக இருந்தாலும் அதை நல்லா வெயிலையே வைங்க, நிழல்ல வைக்கணும்னு அவசியம் கிடையாது. கிழங்கு வகைகளுக்கு அதிகம் தண்ணி தேவையில்லை. ஃபஸ்ட்டு வராத செடிகளை பார்த்துடலாம். பாவக்காவும் செடி பீன்ஸும் சுத்தமாக வரவே இல்லை இன்ன வரைக்கும். இது வந்து சுக்கினி சுக்கினி விதை. இது வந்து சூப்பராக வந்திருக்குங்க. இது வந்து நம்ம முள்ளங்கி மாதிரி அறுபது நாளில் நம்ம வந்து காய் எடுத்துக்க ஆரம்பிச்சிடலாம். அதனால் போட்டு விட்டேன். விதை வந்து நாட்டு விதைலாம் கிடையாது, ஹைப்ரிட் விதை தான். போட்டு மூணு நாள் மூணாவது நாள்லேருந்தே நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக ஒரு பத்து நாளில் வந்து நான் பேக்கில் மாற்றி வச்சுட்டேன். நம்ம விதை போடுறதை விட மாற்றி வைக்கிறது, நம்ம வந்து விதை அது செடி வளர்ந்து அடுத்து நம்ம மாற்றி வைப்போம்ல, அது கரெக்டான ஸ்டேஜில் மாற்றி வச்சிடணும். நம்ம லேட் பண்ண பண்ண செடியோட வேர்கள் அது அதிகம் விட முடியாமல் வள வளர்ச்சி வந்து கொஞ்சம் தடைப்படும். அதனால் நம்ம முதல்ல முதல்ல அந்த வெ விதையிலேருந்து முதல்ல ஒரு இலை வரும்ல, அதை விட்டால் அடுத்த இலை வந்து அதுக்கு அடுத்த இலை வர ஆரம்பிச்சிட்டுனாலே நம்ம மாற்றி வச்சிடணும். இந்த பாருங்கள், இந்த சின்ன கப்பில் எவ்வளோ வேர்கள் விட்டு இருக்குதுன்னு பார்த்தீங்களா. நான் இதுக்கு வந்து டுவெல் இன்ச் பேக் எடுத்திருக்கிறேன். டுவெல் இன்ச் பேக்கில் நான் ரெண்டு ரெண்டு செடி வச்சுருக்கிறேன். செடியை மாற்றி வச்சு இருபது நாள் ஆச்சு. பாருங்கள், நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. ஃபுல்லாக நல்லா பச்சை பசேன்னு பூக்களும் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இனி இது பிஞ்சு போட்டோன்னா உங்களுக்கு இந்த நெக்ஸ்ட் வீடியோ நான் காட்டுறேன். நிறைய மொட்டுக்கள் இருக்குது, தெரியுதா பார்த்தீங்களா? நிறைய மொட்டு இருக்குது. நான் இப்போ இதில் வந்து கடலை புண்ணாக்கும் தேங்காய் புண்ணாக்கும் உரம் ஊற்றிருக்கேன். அதனால தான் மேலே புளி புளியாக இருக்குது. அடு அடுத்தது வெண்டைக்காய். இது வந்து சிகப்பு வெண்டையோட விதை. இது வந்து என்கிட்ட பழைய விதை என்கிட்டயே இருந்தது, நான் வெளியேருந்து வாங்கலை. இதுலுமே எல்லாமே நல்லா முளைச்சிருக்கு பார்த்தீங்களா செடி. இது வந்து ஒரு டுவெல் இன்ச் பேக்குக்கு ஒரு செடி வச்சுருக்கேன். மொத்தம் மூணு டுவெல் இன்ச் பேக்கில் மூணு செடி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் ஒரு ஒரு நாலு பேர் இருக்கிற குட்டி ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா ஒரு அஞ்சு செடி வச்சிங்கன்னா நம்மளுக்கு ஒரு நாளைக்கு கூட்டுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஒரு செடியிலேருந்து மேக்ஸிமம் மூணு அல்லது நாலு காய் தான் கிடைக்கும். நான் வந்து மூணு தான், எனக்கு மூணு தான் பேக் இருந்ததுனால மூணு செடி வச்சுருக்கேன்.
இதுவுமே அதே தான். கரெக்டான டைமில் நம்ம வந்து எல்லா செடிகளுமே முதல் இலை விட்டு முதல் இலை விதையிலேருந்து வர முதல் இலை விட்டுறணும். அதுக்கு அடுத்த இலையும் விட்டுட்டு அடுத்த இலை வர ஆரம்பிக்கும் போதில் நம்ம மாற்றிடணும். அப்போ தான் செடிகள் வந்து கரெக்டான வளர்ச்சி நம்மளுக்கு கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் நம்ம விதைகள் போடும்போது மேல் டாப்பில் போடுவோம், மண்ணையும் மேல் டாப்பில் தான் போட்டிருப்போம். ஆனால் அந்த செ அந்த விதைகள் வந்து அந்த செடி முளைச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் வேறு ஒரு பெரிய தொட்டியில் மாற்றுறீங்கல்ல, அந்த அப்போ வந்து நல்லா ஆழமாக குழி எடுத்து செடியை நல்லா உள்ளே வைக்கணும். அப்போ தான் வேர்கள் கீழே வரைக்கும் போய் செடிகள் நல்லா நேராக வளரும். அப்படி சாயாமல் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வந்து வளர்றதுக்கு வளரும். அப்போ நல்லா ஆழமாக நம்ம செடிகளை வைக்கணும். சின்ன பசங்களை எப்போவுமே உங்கள் கார்டனிங்க்கு வந்து ஹெல்ப்புக்கு வச்சுக்கோங்க.
ம் ம் பரவாயில்ல பரவாயில்ல, அது இருக்கட்டும்.
கொஞ்சம் தொந்தரவு தான் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து செடி வளர்ந்ததுக்கப்புறம் பூக்களையோ எதையுமே வந்து டச் பண்ணவே மாட்டாங்க.
ம் ஆமாம். ம் அவ்வளோதான். ம் அது எர்த்துவம், அது மண்புழு, கேட்டர்பில்லர் இல்லை.
என் பசங்க அந்த மாதிரி தான்.
அது நல்ல செடி வேகமாக வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
தாட்டுப்பல்
சரியா?
அம்மா நம்ம திரியாத்திக்குள்வா
ம் ஆமாம். இப்போ செடி வச்சுருக்குறோம், இது தொடக்கூடாது. சரியா?
தாட்டுப்பல் இல்லையா?
இப்போ வெண்டைக்காய் செடியோடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு செடியில் வந்து மொட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு செடி வந்து நல்லா இருக்குது, இன்னொன்று வந்து வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, அது வந்துடும். வெண்டைக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய உரங்கள் கொடுக்கணும். கிச்சன் வேஸ்ட்டு நிறைய கொடுங்க. க அரிசி கழுவுற தண்ணி இந்த மாதிரி தினமும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா சூப்பராக இதுலேருந்து நம்ம ஒரு நாலு காய் அஞ்சு காய் டெய்லி எடுத்துகிட்டே இருக்கலாம். அடுத்தது நம்மளுடைய சுரக்காய் செடி. சுரக்காய் நான் கொஞ்சம் லேட்டாக முளைச்சிது, ஆனால் எல்லாமே முளைச்சிருச்சு. இது ஒரு பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு பேக்கில் மாற்றி வச்சுருக்கேன். கொடி கூட போட ஆரம்பிச்சிருச்சு. இனி இதை வந்து கயிறு கட்டி கொடி போகிற இடம், அது என் பேக்கை வந்து அந்த கொடி இருக்கிற இடத்துக்கு என்னால் இழுத்துட்டு போக முடியல. அதனால் இருக்கிற இடத்துலையே அப்படியே வச்சுட்டேன். கொடி இனி தான் வந்து கெட்டணும். எனக்கு வந்து சைடில் கொடி நானே கெட்டி வச்சுருக்கேன். நான் இந்த பேக் அங்கே கொண்டு போக முடியாமல் இந்த இடத்துல இருக்குது. பார்ப்போம், இதை நான் கெட்டிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். சுரக்காய் வந்து எனக்கு புதுசு, இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். மாடி தோட்டத்தில் எப்படி வரும்லாம் எனக்கு தெரியல. அடுத்தடுத்த update நம்ம பார்க்கலாம். அடுத்தது இது வந்து சிகப்பு முள்ளங்கியும் வெள்ளை முள்ளங்கியெல்லாம் சேர்த்து தான் இருக்குது. இதுக்கு வந்து டுவெல் இன்ச் பேக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா முள்ளங்கி நீளமாக வரணும் இல்லையா? அதை வந்து பாதி முக்கால்வாசி மண் நிரப்பி நான் வச்சுருக்கேன். ரெண்டு பேக்கில் ஒரு நாலஞ்சு செடி உள்ள நட்டி வச்சுருக்கேன். முள்ளங்கி எப்போவுமே விதைகள் விதை போட்டு எடுத்து வைக்கிறது தான் எனக்கு பெஸ்ட்டாக தோணும். ஏன்னா சில பேர் வந்து விதை போட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் அது மேலே மண் கூட்டி கூட்டி வச்சு அதை அதை வந்து கீழே அந்த கெ கிழங்கு அது முள்ளங்கி வர்றதுக்கு வைப்பாங்க. ஆனால் நீங்கள் இதை விதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த வேலை இருக்காது, தானாகவே வந்து செடி நல்லா வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் ஏதாவதுனா கேளுங்க, இல்லை ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணால் சொல்லுங்கள், நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன்.
வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப thank you. அடுத்த வீடியோ ஒவ்வொரு செடியும் தனித்தனியாக நம்ம பார்க்கலாம். எது பூ வச்சுருக்கு, என்னென்ன ஸ்டேஜில் இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் மறுபடியும் வந்து இந்த செடி மு செடி பீன்ஸையும் பாவக்காவும் விதை போடலான்னு இருக்கேன். அதையும் உங்களுக்கு நான் update பண்ணுறேன். Thank you so much.